தாராபுரம் அருகே ஊராட்சி ஊழியரை தாக்கிவிட்டு தலைமறைவான AIADMK பிரமுகர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் நந்தம்பாளையம் தெற்கு காலனியை சேர்ந்தவர் கருப்பசாமி. இவர் மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தூரம்பாடி ஊராட்சியில் தற்காலிக வாட்டர்மேனாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி காலை நந்தம்பாளையத்தில் உள்ள பேக்கரி ஒன்றில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கருப்பசாமி தேநீர் குடித்துக் கொண்டிருந்த போது அங்கு பாப்மிபாளையம் கிராமத்தை சேர்ந்த AIADMK பிரமுகர் சென்னியப்பனும் நாற்காலியில் அமர்ந்து தேநீர் குடித்துக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. அப்பொழுது கருப்பசாமியை முறைத்து பார்த்துவிட்டு சென்னியப்பன் சென்றதாக கூறப்படுகிறது. மறுநாள் பதினெட்டாம் தேதி நந்தம்பாளையம் பெட்ரோல் பங்க் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த கருப்பசாமியை அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த சென்னியப்பன் கருப்பசாமியை வழிமறித்து நிறுத்தி பேக்கரியில் தனக்கு சமமாக அமர்ந்து தேநீர் குடிப்பாயா என்று அவரது சாதி பெயரை சொல்லி தாக்கியதாக கூறப்படுகிறது. வலி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்த கருப்பசாமி தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான சென்னியப்பனை தேடி வருகின்றனர்.